திருச்சிற்றம்பலம், சிவகடாட்சம் பரிபூரணம். Welcome to Sithanum Sivanum channel. பெரிய புராணத்துல 63 நாயன்மார்கள்ல மூன்றாவது நாயனாரை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இவர் இயற்கைக்கு பகையானவர். எப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? கதையில பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Sithanum Sivanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இப்ப வாங்க கதைக்குள்ள போலாம். 7ஆம் நூற்றாண்டு சோழ நாடு காவிரி பூம்பட்டினம் வணிகர் குலத்துல மார்கழி மாதம் உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவர் தான் இயற்பகை நாயனார். இவர் மிகுந்த சிவபக்தர். இவருடைய சிவன் வழிபாடு எப்படி இருந்துச்சுன்னா, சிவன் அடியார்களுக்கு தொண்டு செய்வதோடு அல்லாமல் அவர் எதை கேட்டாலும் கொடுப்பது, கால நேரம் அது எதுவுமே பார்க்க மாட்டார். எதை வேண்டி விரும்பினாரோ அதை ஃபுல்லா கொடுத்துடுவார். இதனாலேயே இவருக்கு ஊர்ல இயல்புக்கு பகையானவர் அப்படின்ற பேரே வந்துச்சு. இயற்பகையார் அப்படின்ற பேரே வந்தது. இது மாதிரி இவரோட தொண்டு நல்லா சிறப்பா போயிட்டு இருக்குது. ஒரு பக்கம் தொழில் நல்லா போயிட்டு இருக்குது. மகாலட்சுமி போல மனைவி, இதை சிறப்பா வாழ்ந்துகிட்டு வர்றார். மன மகிழ்ச்சியா இருக்கிறார். சிவனடியாருக்கு தொண்டு செய்வது, அவர்களுக்கு என்னென்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் கொடுக்கறது, இது மன மகிழ்ச்சியா போயிட்டு இருக்குது. இப்பதான் சிவபெருமான் திருவிளையாடல் இங்க ஆரம்பிக்குது. சிவபெருமான் வேதியராக தூர்த்த வேடத்துல அங்க வரார். இயற்பகை நாயனார் வீட்டுக்குள்ள வந்து அவர் வந்த உடனே இயற்பகையார் பார்த்து, சுவாமி என்ன தவம் செய்தேனோ எங்க வீட்டை தேடி நீங்க வந்திருக்கீங்க, வாங்கன்னு சொல்லி அவருக்கு பாத பூஜை பண்ணி அர்ச்சனைகள் எல்லாம் செய்து விருந்தோம்பல் நடக்குது. இப்போ வழி அனுப்பும் போது இயற்பகை நாயனார் சிவனடியார்கள் எதை கேட்டாலும் கொடுப்பார் இல்லையா, அதே போல இவருக்கும் அங்க வேதியருக்கும் கேட்கிறார், சுவாமி உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு. என்ன வேணும் வேணாலும் கொடுப்பியா, என்ன வேணாலும் கொடுப்பியா அப்படின்னு இவர் கேட்கிறாரு. பாருங்க, சிவபெருமானுடைய ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இங்கதான் நடக்குது. அப்ப சுவாமி என்கிட்ட இருக்கிறது எதுவா இருந்தாலும் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு. சரி, நான் கேட்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு அச்சமா இருக்கு, நீங்க வந்து கோபப்படுவீங்களோ அப்படின்னு சொல்றாரு. இல்ல இல்ல சுவாமி, கோபமெல்லாம் பட மாட்டேன், நீங்க தாராளமா கேளுங்க, அதுதான் என் பாக்கியம், கொடுக்குறேன்னு சொல்றாரு. அப்போ நீ காதலிக்கும் மனைவியை எனக்கு சேவை செய்ய அனுப்பு அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, எவ்வளோ ஒரு பெரிய விஷயம், நினைச்சு கூட பார்க்க முடியுமா? ஆனா அவரு டக்குன்னு ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம சரிங்க சுவாமி அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்ப எவ்வளவு ஒரு காதலித்த மனைவி பாருங்க, புராண காலத்துல இருந்து 2000 வருஷம் 1000 வருஷம் இந்த காலகட்டம் வரைக்கும் நம்ம பார்க்கிறோம். திருமணம்ன்றது எப்படி நடக்குது? அக்னி சாட்சியாக வேத மந்திரங்கள் ஓதி பெரியவர்களெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணி இணை பிரியாமல் வாழுங்க அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த தலைமுறையை உருவாக்குங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மகிழ்ச்சியா இருங்க அப்படின்னு தான் சொல்லி வாழ்த்தி இன்னைக்கும் நம்ம பார்க்குறோம் கல்யாணம்லாம் நடக்கிறது. ஆனா இவர் எதுவுமே யோசிக்காம ஆச்சி சாமி தரேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதுவும் இயற்கைக்கு பகையானது தானே. இப்படியும் இயற்பகை அப்படின்ற பேர் எப்படி வந்துச்சு நீங்களே யோசனை பண்ணுங்க. இது மாதிரி டக்குன்னு சொன்ன உடனே இதையெல்லாம் உள்ள இருக்கிற அம்மையார் அவருடைய மனைவி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் அவங்க அழுகுறாங்க. அது பொருள் அங்க கொடுக்கறதுக்கு இல்லதானே, உயிருள்ள ஆத்மா இல்லையா? மனைவி இத்தனைக்கும் மனைவி உயிருக்கு உயிரா நேசிச்சு வாழ்ந்திருப்பாங்க இல்லையா? அதுவும் அவங்க மகாலட்சுமி போல இருக்கிறவங்க, கண்ணுக்குள்ள கண்ணா இப்படி வாழ்ந்திருப்பாங்க. ஒரு நிமிஷம் வருந்தி அழுகுறாங்க. அழுதுட்டு அவர் இயற்பகை நாயனார் உள்ள வந்த உடனே, சுவாமி இதுதான் உங்கள் வேண்டுதலா இருந்தா நான் நிறைவேற்றுறேன் அப்படின்றாங்க. வேதியர் வந்து உன்னை தானமாக கேட்டார், நான் கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்றாரு. சரிங்க சாமி, உங்க கட்டளை இதுதான் அப்படின்னு சொல்லி, கட்டளை இதுவா இருந்தா நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லி அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரெண்டு பேரும் வெளியே வராங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறார் சிவபெருமான். பார்த்துட்டு அந்த வேதியர் காலில் விழுந்து கும்பிடுறாங்க. விழுந்து கும்பிட்டுட்டு இன்னும் ஒரு யோசனை யோசிக்கிறார். அப்ப என்ன சுவாமி யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல, உன் மனைவி என் கூட அனுப்புற, ஊர் ஜனங்க பக்கத்து வீட்டுல உற்றார் உறவினர்கள் எல்லாம் பார்ப்பாங்க இல்லையா, நான் கூட்டுன்னு போனா ஏதாவது என் கூட வம்புக்கு வரமாட்டாங்களா அப்படின்னு இதையும் ஒரு கோரிக்கையா வைக்கிறார். ஊர் எல்லை வரைக்கும் என் கூட வந்து விட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இயற்பகை நாயனார் என்ன சொல்றாரு? தப்பு தப்பு, நான் தான் இதை முன்னாடியே யோசிச்சிருக்கணும், நான் அதை யோசிக்காம விட்டுட்டேன், தோ உடனே வர அப்படின்னு வீட்டுக்குள்ள போய் வாளையும் கேடயத்தையும் எடுத்துன்னு வந்து வர்றாரு. எடுத்துட்டு வரும்போது அக்கம் பக்கத்தினர் பார்க்கும்போது, இயற்பகை நாயனார் பாருங்க, இது இவரையும் மனைவியும் தானம் பண்ணிட்டாரோ என்னவோ அப்படின்னு சொல்லி அங்க கூச்சலிடுறாங்க. உற்றார் உறவினர்கள் எல்லாம் சேர்றாங்க. சேர்ந்து இது நம்ம குலத்துக்கே இழிவில்லையா, இது நம்ம குலத்துக்கு யாராவது இப்படி இருந்தார் ஒருத்தர் அப்படின்னு பார்த்து சிரிப்பாங்க இல்லையா, இத மாதிரி நீ பண்ணலாமா, பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதை கூட கேட்க மாட்றார். இல்லவே இல்லை, நாங்க அனுப்பவே மாட்டோம், உன் மனைவியை நாங்க அவர் கூட அனுப்பவே மாட்டோம், வேதியர் கூட அனுப்ப மாட்டோம், இதுக்கு நாங்க சம்மதிக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வர போறாங்க.
அப்ப இவர் நடுவுல போயிட்டு இருந்தவர் இயற்பகையார் முன்னாடி போறார், வேதியர் நடுவுல வரார், பின்னாடி மனைவி வராங்க. இவர் வேதியர் என்ன பண்றாரு, அபயம் அபயம், என்னை வந்து அடிச்சிடுவாங்களோ நடுங்கி சொல்றாரு, அபயம் அபயம் அப்படின்னு. அப்போ இயற்பகையாரோடைய மனைவி என்ன சொல்றாங்க, சுவாமி பயப்படாதீங்க, இவங்க கிட்ட இருந்து நம்மளை இயற்பகையார் காப்பாற்றுவார். எப்படி எவ்வளவு பெருமையா சொல்றாங்க பாருங்க. மனைவி வந்து என் புருஷன் காப்பாத்துவார்னு அப்படின்னு சொல்ல, இயற்பகையார் நம்மளை காப்பாத்துவார் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா தானம் கொடுத்துட்டாரு இல்லையா, இனி இவருக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப ஜனங்க, ஊர் ஜனங்கள்லாம் விரட்டிட்டு வரும்போது இவர் இயற்பகையார் என்ன பண்றாரு, வாளை தூக்கி வாளை காட்டி, இனிமே என் முன்னாடி வந்தீங்கன்னா வாளுக்கு துண்டாய் போயிடுவீங்க, இனிமே தொடராதீங்க, என்னைய யார் வந்தாலும் உற்றார் உறவினர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு, நேபர்ஸ் யாரும் பார்க்க மாட்டேன், வெட்டி போட்டுருவேன் அப்படின்றாரு. அதெல்லாம் கேட்காம நாங்க பின் தொடருவோம் முன்னே அப்படின்னு சொல்லி வராங்க. வரவங்கள ரெண்டு துண்டாக்கிறார், ஒரே வெட்டு. எல்லாரையும் யார் யார் எகுத்து வராங்களோ கால் தனியா, கை தனியா, தலை தனியா, எல்லாம் இது மாதிரி ரத்த ஓட்டம், அந்த தெரு ஃபுல்லா ரத்த வெள்ளமா, ஒரு மயான கொள்ளை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தலை காலு இது மாதிரி எல்லா பக்கமும் இருக்கும்போது இதை பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா வேற ஜனங்க, அவங்களும் ஐயோ நம்மளையும் போனா இது மாதிரி கொன்னுடுவாரோ வேண்டாம் அப்படின்ட்டு அவங்க பின் வாங்கிடுறாங்க. பின் வாங்கினதுக்கு அப்புறம் இவர் கூட்டுக்கிட்டே வராரு இல்லைங்களா. அப்போ கூட்டுக்கினே வரும்போது ஊர் எல்லைக்கு வந்து சேர்ந்துடுறார். ஊர் எல்லைக்கு வந்து சேரும்போது இயற்பகையா இனி எனக்கு நீ பின்தொடர வேண்டாம், நீ போ, நாங்க இதுல இருந்து பாத்துக்கிறோம் அப்படின்னு சிவபெருமான் பாருங்க மூணாவது ட்விஸ்ட்டுங்க. அவர் என்ன சொல்றாரு, நீ போய்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது மனைவியை திரும்பி கூட பார்க்க மாட்டார். எவ்வளோ அன்பா வாழ்ந்திருப்பாங்க, எவ்வளோ நேசமா இருந்திருப்பாங்க, உடமேன்ட்டு ஒரு கவலை கூட இல்லை அவருக்கு. அவர் ஒரு கொள்கையா வாழ்றார். சிவனடியார்கள் எது கேட்டாலும் கொடுப்பதுன்றது. இதை சோதிக்க தான் சிவபெருமான் அங்கே எழுந்தருளிருக்கார். இப்ப கேட்கும்போது கண்ணுக்கு எத்தனை தூரம் வரைக்கும் போயிடுறாரு. போனதுக்கு அப்புறம் அங்க வேதியரோட குரல் ஒலிக்குது. இயற்பகை முனிவா ஓலம் ஓலம், அன்பருக்கு அன்பனே ஓலம் ஓலம், எது கேட்டாலும் இல்லை என்று கொடுப்பவனே ஓலம் ஓலம் அப்படின்னு. இப்படி கேட்கும்போது இன்னும் மைசில் இருக்குது, இன்னும் யாராவது வராங்களா, இன்னும் உங்களை யாரையாவது யாராவது உங்களுக்கு தடையா வராங்களா, தோ வரேன் அப்படின்னு அந்த வாளையும் கேட்டுட்டு பாருங்க எவ்வளோ விட்டுட்டு வந்துடுறாரு. இன்னமும் ஒரு குரல் கேட்கும்போது இன்னும் உங்களுக்கு யாராவது வராங்களா அப்படின்னு சொல்லி வாளையும் இதையும் எடுத்துட்டு வராரு. எவ்வளோ பெரிய ஒரு அர்ப்பணிப்பா இருக்கும் சிவபெருமானுக்கு, எவ்வளோ ஒரு காதல் அர்ப்பணிப்பா இருக்கும் அவருடைய வழிபாடு. இப்ப இந்த மாதிரி போகும்போது அவர் ஓடுறாரு, நோக்கி ஓடுறாரு, அங்க எல்லையை நோக்கி ஓடுறாரு. அப்ப மனைவி மட்டும் அங்க நிக்கிறாங்க. நிற்கும் போது அவர் கண்கள் எல்லாம் வேதியரை தேடுது, மனைவியை பார்க்கல, வேதியரை தேடுது. எங்க இருக்கார் எங்க இருக்காருன்னு இப்படி தேடிட்டு இருக்கார். அப்ப ஒரு குரல் அங்க ஒலிக்குது, அதுதான் சிவபெருமான். வான்வெளியில் அவர் வந்து ரிஷப வாகனத்தில் உமா பார்வதி தேவியோடு காட்சி அளிக்கிறார். இதை பார்த்த ரெண்டு பேரும் ஆனந்த கண்ணீர் தார தாரையா ஊத்துதங்க. ஆனந்த கண்ணீர்னா எப்ப வரும் நம்மளுக்கு? எப்பயாவது ஒரு வாட்டி வரும். துக்கத்துல அழுவுறதான் நம்ம அடிக்கடி அழுவோம். ஆனா ஆனந்த கண்ணீர் வடிக்கிறவங்க தார தாரையா ஊத்திக்கிட்டே இருக்குது. வார்த்தை ஒண்ணுமே அவங்களுக்கு வெளியே வரல. சிவபெருமான் காட்சியை மட்டுமே அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்பதான் சிவபெருமான் காலம் வரும்போது என்னை வந்து சேர்வீர்கள் அப்படின்றாரு. காலம் வரும்போது என்னை வந்து சேர்வீர்கள் அப்படின்னா இன்னும் நீங்க மன மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு வாங்க. காலம் வரும்போது எவ்வளோ ஒரு புனிதமானது உங்களுடைய அன்பும் கற்பு கரசி, ஒரு நெறி கற்பு கரசி. அவங்களும் கற்பு கரசி அவங்க எப்படி புருஷன் வழி எப்படி இருந்தாங்களோ அவங்க வழியில தானே நடந்தாங்க. கணவன் எப்படி சொன்னாங்களோ அதனுடைய பின் தொடர்ந்தானே வந்தாங்க. அவங்களுடைய சிறப்பும் இங்க தெரியுது, இயற்பகையார் நாயனாருடைய சிறப்பும் இங்க தெரியுது. அதனால இன்னும் மன மகிழ்ச்சியா நீங்க வாழ்ந்துட்டு வாங்கன்ட்டு அருள் புரிகிறார் சிவபெருமான். இப்ப சண்டை போட்டாங்க இல்லைங்களா, கூட சண்டை போட்டு வந்தவங்களுக்கெல்லாம் முக்தி. சிவபெருமான் அதையும் முக்தி கொடுக்கிறார். சண்டை போட்டு எதிர்த்து வந்தவங்க எல்லாம் மிச்சம் பயந்து ஓடினாங்களே இல்ல, அவங்களுக்கெல்லாம் கிடையாது. சண்டை போட்டு எதிர்த்து வந்தாங்க. இதுல உண்மையான சிவனடியார்கள், சிவபக்தர்கள் இவர்களெல்லாம் செய்யற பூஜை, தியானம், தவம், இதுல திருவாசகம் படிப்பது, சிவ மந்திரங்கள் சொல்வது, இந்த மாதிரி பண்ணும்போது நீங்களும் அதுல கலந்துக்குங்க, நீங்களும் அவர்களோடு பயணம் செய்யுங்க. அங்க சிவபெருமான் கண்டிப்பா நிச்சயமாக வருவார். அவருக்கு மட்டும் ஆசி வழங்க மாட்டார். நீங்கெல்லாம் கூட இருக்கிறீங்களா, உங்களையும் பார்ப்பார். உங்களுக்கும் ஒரு டிக் மார்க் அங்க கண்டிப்பா கிடைக்கும். அதனால இந்த கதையில பயணிச்சு வந்தவங்களுக்கெல்லாம் முக்தி, அது போல் நம்மளையும் சிவபெருமான் பார்ப்பார். கண்டிப்பாக நிச்சயமான உறுதி இது. ஆகையால் உண்மையான சிவனடியார்கள் கூட, சிவபக்தர்கள் கூட நீங்களும் சேர்ந்து இந்த கதையில இருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, தானம் அது எப்படியெல்லாம் கொடுப்போம்? ஒன்று அன்னதானம் செய்வோம், வஸ்திர தானம் செய்வோம், கல்வி தானம் செய்வோம். நிறைய சொத்து இருந்தா அதையும் சொத்து தானம் செய்வோம் இல்லையா? அவர் மனைவியே தானமா கொடுத்தார். இது எவ்வளோ பெரிய விஷயம், யாருமே செய்ய முடியாத விஷயம். அவர் செஞ்சார், தானம் கொடுத்தார். 63 நாயன்மார்களில் அவரும் ஒருத்தரா ஆனார். இப்படி சிவ தொண்டர்களுக்கு நம்ம தொண்டு செய்வோம். உண்மையான சிவனடியார்களுக்கு நம்ம தொண்டு செஞ்சு நம்ம மகிழ்ச்சியா இருப்போம். இன்னைக்கு இயற்பகையார் நாயனாரை பத்தி பார்த்தோம், அவருடைய சிறப்பும் அற்புதையை பத்தி பார்த்தோம். நாளைக்கு இன்னொரு நாயனாரை பத்தி பார்க்கலாம். நன்றி.
சிவாய நம ஓம் சிவாய சிவ ஓம் சிவாய வசிவோம் சிவ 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 ஓம். சிவாய நம ஓம் சிவாய சிவ ஓம் சிவாய வசிவோம் சிவ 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 ஓம்.